விஜய் டிவி தொலைக்காட்சியில அடுத்தடுத்து ரெண்டு பிரபல மெகா தொடர்கள் வந்து முடிவுக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்கு. என்னென்ன தொடர்கள்லாம் விஜய் டிவி தொலைக்காட்சியில முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இதுல முதலாவதா மாலை ஆறு மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது நீ நான் காதல் மெகா தொடர். இந்த தொடர் வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தஞ்சு எபிசோடுகளுக்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு விஜய் டிவி தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த நிலையில இந்த சீரியல் தான் இப்ப முடிவுக்கு வர இருக்குது. இந்த சீரியல் சில வாரங்களாகவே டிஆர்பி ரேட்டிங் வந்து பெரிதளவுக்கு கிடைக்கல. இது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியிலும் போதிய வரவேற்பு அந்த ஸ்லாட்ல இந்த சீரியலுக்கும் இல்ல. இந்த காரணங்களால இந்த சீரியல் வந்து இப்ப விஜய் டிவி முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம விஜய் டிவில ரெண்டு மூணு புத்தம் புது சீரியல்கள் வந்து ஒன் பை ஒன்னா லான்ச் ஆக இருக்குது. இந்த காரணங்களாலையும் இந்த சீரியல் வந்து இப்ப முடிவுக்கு வர இருக்குது. இது மட்டும் இல்லாம இரவு ஏழு மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது பாக்கியலட்சுமி மெகா தொடர். இந்த தொடர் வந்து அண்மையில தான் நேரம் மாற்றப்பட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு எபிசோடுகளுக்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு விஜய் டிவி தொலைக்காட்சியில இரவு நேர வேளைகள்ல ஒளிபரப்பாகிட்டு வருது இந்த தொடர். இந்த தொடர் வந்து விஜய் டிவியில ஒளிபரப்பாகிட்டு வர்ற பழைய தொடர்ல இந்த தொடரும் ஒண்ணு. இது மட்டும் இல்லாம டிஆர்பி ரேட்டிங்கும் கம்மியா இருக்கு. புத்தம் புது சீரியல்கள் வருகையால இந்த சீரியலும் இப்ப முடிவுக்கு வர இருக்குது. மக்கள் மத்தியில அதிக வரவேற்பு பெற்ற இந்த பாக்கியலட்சுமி தொடர் மற்றும் நீ நான் காதல் தொடர் இப்ப முடிவுக்கு வர இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த தொடர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? இந்த ரெண்டு தொடரையும் நீங்க மிஸ் பண்ண போறீங்களா அப்படின்றது எல்லாத்தையுமே கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.